கேரம் விளையாட்டில் ஆர்வமுள்ள வீரர்களை தேடும் கோவை மாவட்ட கேரம் சங்கத்தினர். இதற்காக கோவையில் 3 நாட்கள் இலவச பயிற்சி முகாமை கோவை ராமநாதபுரத்தில் நடத்த உள்ளனர். கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாவட்ட கேரம் சங்கத்தின் செயலாளர் பியாரேஜான் கூறியதாவது: கோவை மாவட்ட கேரம் சங்கம் சார்பாக சாம்பியன்களை தேடி எனும் தலைப்பில் இலவச கேரம் போர்டு பயிற்சி முகாம் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வரும் 29ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த இலவச பயிற்சி முகாமை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி தலைமை தாங்கி துவக்கி வைக்க உள்ளதாகவும், விழாவில் கோவை மாவட்ட கேரம் சங்கத்தின் தலைவர் பட்டீஸ்வரன் வரவேற்புரை நிகழ்த்த உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் சர்வதேச கேரம் விளையாட்டு பயிற்சியின் நடுவர் குணசேகரன் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்க உள்ளதாகவும், இதில் 10 வயது முதல் 18 வயது வரை உள்ள அனைத்து மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், கேரம் ஆர்வம் உள்ளவர்கள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம் எனவும், பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு மற்றும் பல்வேறு சலுகைகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், நான் வணக்கம். நான் பியாரேஜான், இந்த டோர்னமெண்ட் ஆர்கனைசிங் செக்ரட்டரி. இது கோவை மாவட்ட கேரம் சங்கத்தோட சார்பாக 4 நாள் குழந்தைகளுக்கான கேரம் பயிற்சி முகாம், மாபெரும் பயிற்சி முகாம் நடத்துகிறோம். இது முழுக்க முழுக்க இலவசமாக தான் பண்ணுறோம். டீலேருந்து டிஃபன்லேருந்து வேறு பவுடர் சார்ஜ் எந்த சார்ஜுமே இல்லை, இலவசமாக நம்ம பண்ணுறோம். இது வந்து கேரம் வளர்ச்சி அசோசியேஷன் வசதி இல்லாமல் வீரர்களோட இன்னொரு கட்ட வளர்ச்சிக்காக இது முன்னெடுத்து நடத்துகிறோம். இதில் கிட்டத்தட்ட 350 குழந்தைங்க பங்கெடுக்க போகிறாங்க. கோவை மாவட்டத்தில் 42 விளையாட்டு வீரர்கள் பயிற்சி கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. இது இல்லாமல் சிறப்பு பயிற்சியாளர்களாக திரு ஆரோக்கியராஜ், மாலத்தியோட கோச்சராக இருந்தவர், வேர்ல்டு நம்பர் 2ஆக இருந்தவர், சார்க் மாநாடு ஏசியன் சாம்பியன்ஷிப்பை வென்றவர், இன்டர்நேஷனல் கேரம் சாம்பியன், அவர் ஒரு சிறப்பு பயிற்சியாளர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் கூட ராதாகிருஷ்ணன், இன்டர்நேஷனல் பிளேயரு, இந்தியா வின்னரு, அவர் வந்து கலந்துக்கிறார். திரு சக்திவேல், அவரு நேஷனல் சாம்பியன், அவர் வந்து கலந்துக்கிறாரு. திரு தினகரன் நேஷனல் சாம்பியன் பிளேயர், அவரும் இதில் வந்து கலந்து தன்னோட சிறப்பு கொடுக்குறார். அது இல்லாமல் கோவை மாவட்டத்துடைய தலைமை பயிற்சியாளர் ராமலிங்கம் இருக்காரு, மிகப்பெரிய சாம்பியன்களை உருவாக்கினவர். அவர் கீழே அலேக்ஸ் அமல்ராஜ், இப்படி படிப்படியாக நிறைய பேர் பணியாற்ற இருக்காங்க. 42 பேர் அடங்கும். இதில் கலந்துக்க விருப்பம் உள்ளவங்க, வாய்ப்பு உள்ளவங்க, நாங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறோம், அதில் பதிவு பண்ணிக்கலாம். 350 ரூபா நிற்கிறதுல இன்னொரு 50-100 பேர் இருந்தாலும் பயிற்சி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். 4 நாள் பயிற்சி முகாம் இது. வரக்கூடியவங்க தங்களுடைய மாணவ மாணவிகள் Aadhaar card, passport size photo, school ID, இது மூணுமே கொண்டு வரணும். ஏன்னா ஃபர்தராக அடுத்தது ஏதாவது தொடர்புனா அவங்க தொடர்பு கொண்டிருக்காக இது கேட்குறோம். இந்த விளையாட்டு போட்டி 4 நாள் நடைபெறது. காலையில் 9லேருந்து 4:30 மணி வரைக்கும் இது தொடர்பு. ராமநாதபுரம் மருதூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இது நடக்குது.
இதுக்கு அரசு சார்பாகவும் எல்லா விதத்திலும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இனி குழந்தைகள் பங்கெடுத்து குழந்தைகளோட அடுத்த ஸ்டெப்பு இதில் ரொம்ப முக்கியமாக நாங்கள் கவனிக்கிறோம். ஒரு பிகினர் பிளேயர் ஆகணும், பிளேயர் சாம்பியன் ஆகணும், சாம்பியன் ட்ரெடிஷ்னலாக மாறணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இதில் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க கோவை மாவட்ட கேரம் சங்கத்தோடைய தன்னுடைய சுய பொருளாதாரத்தில் நடக்குது. இதுக்கு உங்களுடைய ஆதரவும் வெளிப்பாடு கண்டிப்பாக தேவை. எவ்வளோ குழந்தைகளை வேணாலும் வரலாம். புதுசாக வர்றவங்க வந்து எங்களோட பயிற்சி எடுத்துக்கலாம். அதை நான் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. எவ்வளோ பேர் வர்றாங்களோ அவ்வளோக்கும் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு கேரம் ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு பயணம் தான். ஏன்னா இன்றைக்கெல்லாம் 1 கோடி காசிமாலாம் வாங்கியிருக்கிறாங்க ஏழ்மையான குடும்பத்தில் வந்தவங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சாம்பியன் கோவை மாவட்டத்தில் வந்து உருவாகலாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். அதனோட வெளிப்பாடு தான் இந்த பயிற்சி. ஏறத்தாழ 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே நடத்தியிருக்கிறோம் இதை. இதுக்கப்புறம் 25 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். இனி வருடம் வருடம் இந்த பயிற்சி முகாம் தொடரும்.